நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் உன் இஷ்டம் திரும்பி வரது என்னுடைய இஷ்டம் தான் நீ வராமலே இருந்தாலும் இங்க யாரும் கவலைப்பட போறது இல்ல தெரியும் நான் இங்க இருக்கிற போது என்ன பத்தி கவலைப்படாதவங்க நான் போன பிறகு கவலைப்பட போறீங்க எங்க அம்மா கூட தடுத்த இருந்து உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கனவுகளும் கற்பனைகளும் இப்படி மண்ணோடி போயிடும் நான் நினைக்கவே இல்ல சொந்த நினைவே இல்லாம ஒரு அன்னைக்கு கல்வொம்மையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாதிரி இப்பதான் கவலைப்படுறேன் இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறை தவறு செய்துட்டா பிறகு அதை திருத்தவே முடியாது ஆமா அண்ணி அண்ணில அலையிற உங்களுடைய தவற கூட இனிமே என்னால திருத்தவே முடியாது அண்ணிய பத்தி எதுவும் பேசாது தெரியுமா யாராவது ஒரு ஊ பெண்ணு கிட்ட சொல்லுங்க அவ பேசாம இருப்பா என் உள்ளத்துல பொங்கி வர்ற உணர்ச்சிகளை என்னால வெளியிடாம இருக்கவே முடியாது அப்ப என் உள்ளத்துல இருந்து பொங்கி வர உணர்ச்சிகளை சொல்றேன் கேள் என் அண்ணிதான் எனக்கு தாய் தெய்வத்தை விட அவள் எனக்கு மேலானவள் உங்க அண்ணி கிட்ட உங்களுக்குள்ள பக்தியை பத்தி இங்க யாரும் கேட்கல

என்னையும் பிரிந்து தனியாக உனக்கு ஒரு கணவன் உண்டு என்பதை மறந்துவிடும் உறுதியாகத்தான் ஒரு முறை சொன்னாலும் நான் சொல்வது எதுவுமே உறுதிதான் அதை நான் பார்க்கத்தான் போகிறேன் நான் எல்லாவற்றையும் தான் இருந்தேன் பிரபா தனியாக போய் குடுத்தனம் நடத்த விரும்போது இயற்கை நீங்கள் சந்தோஷமாக போங்க நாங்கள் தடை சொல்ல மாட்டோம் நாங்கள் தனியாக போக வேண்டுமா நீயா சொல்லுகிறாய் என் அன்னையா சொல்லுகிறாய் ஆ உன் தான் சொல்லுகிறேன் சரி அண்ணா சொல்லி இருக்கிறார் இங்குள்ள யாரும் எனக்கு உரிமை என்று உனக்கு எது எது வேண்டுமோ அதை எடுத்துக்கோ ஆனா உன் மனைவியின் ஆசைகளை மட்டும் நிறைவேற்று என் மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமா நிறைவேற்றுகிறேன் அவருக்கு அண்ணனை பிடிக்கவில்லை அவர் போய்விடட்டும் உன்னை விளக்கிறார் நீ போய்விடும் இந்த வீடு இருக்கட்டும் பாத்திரங்கள் இருக்கட்டும் நகை நட்டு எல்லாம் இருக்கட்டும் எல்லோரும் போய்விடுங்கள் இதுதான் அவளுடைய ஆசை எல்லோரும் போய்விடுங்கள் கண்ணோடு கண்ணாக நெஞ்சோடு நெஞ்சாக என்னை வளர்த்த அண்ணனும் வேண்டும் அன்னைக்கு மேலான அண்ணியும் வேண்டும் என்ன இது தம்பி காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை இங்கே ஆரம்பிச்சிட்டார் போல இருக்க அவனுக்கு தனி கொடுத்தனும் போக வேண்டும் சந்தோஷமா உங்கள் தம்பி போகட்டுமா தன்னலக்காரன் தெரியுமா இந்த வீடு இங்குள்ள பொருட்கள் இவைகளோடு நாமும் அவனுக்கு வேண்டுமா இன்று முதல் நம்முடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது அது முன்பிருந்தே உள்ளதுதானே அப்போது பத்திரமாக மட்டும் எழுதியிருந்தது இப்போது அதை பதிவு செய்திருக்கிறது அதாவது செயலில் வருகிறது அப்படித்தானே

இன்னும் சிறு குழந்தை மாதிரி பேசாதே கொஞ்சம் யோசனை செய்து அவள் யோசித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கா உன்னை நானே கொண்டு போய் விட்டு வந்து விடுகிறேன் ரொம்ப நல்ல உங்க சீக்கிரம் பொருள் சரி அப்ப நான் போயிட்டு வர்றேன் நீலா மாடியில இருக்கிற ஜாக்கிரதை பாத்துக்க அந்த வருடங்கள போறான் யாராவது

கதவை சாத்திட்டு என்ன செய்துகிட்டு இருந்த அது வந்து நான் பாடிக்கிட்டு இருந்தேப்பா அதத்தான் நான் கேட்டல இன்னொரு குரல் பாடின மாதிரி இருந்தத அது அப்பா அது இந்த அறையில வந்து எதிரொலி இருக்கப்பா அதுவா இருக்கும் எதிரொலியா அப்ப அது ஏன் இப்ப கேக்கல அது அந்த முல்ல இல்ல இருக்கப்பா அப்ப அதை சும்மா விடக்கூடாது இப்ப பாரு

என்ன இங்க எதுனவோ சட்டம் கேட்டிச்சு என்ன அது ஒண்ணு இல்ல தும்மல் என்ன மறுஆர்வ நீங்களும் தும்புலீங்க உங்க வீரவும் தும்புற என்ன இது அதிசயமா இருக்கு

ரொம்ப பலகீனமா இருக்காங்களா ஆமா வாசு சீற்று குணமாயிடும் முடிஞ்சுதல்லாம் செய்றேன் இந்த தடவை அப்படி ஆகாதுன்னு நம்புறேன் டாக்டர் நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க உங்க உதவிக்கு இல்ல உதவியெல்லாம் இருக்கு எங்க டியூட்டி செய்யறோம் நான் வரட்டுமா முதல் பிரசவம்மா ஆமா என் மகளுக்கு முதல் பிரசவம் தான் இந்த காலத்துல பிரசவம்னால ரொம்ப பயமா இருக்கு அன்னைக்கு எங்க பக்கத்து விட்டு பெண்ணு பிரசவத்து கூட ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியது இருந்தது அப்படியா உங்க மகளுக்கு பெண்கள் உங்களுக்கு சொல்லலம்மா இந்த அம்மாளுக்கு நல்ல வேலை என் மகன் நினைச்ச மாதிரியே பெண் குழந்தைய பிறந்திருச்சு பையன் பிறந்திருக்கான் என்ன பேர்ல பாத்தீங்களா பையன் ஜோரா இருக்கானே ோ நன்னஞ்சே சரி அறியாயோ குப்பையில மல கொஞ்சம் கூறு கட்டி கொடி வளராதோ நன்னஞ்சே குப்பை

எங்க நான் சாப்பிட கூட இல்லை சாப்பிட்டே போன இருக்கு சந்தோஷத்துல உண்டு தெரியல நான் இன்னும் விஷயத்து சொன்ன இல்லையா உங்க தம்பிக்கு பையன் பறந்திருக்கிறேன் எனக்கு பேரை பறந்துருக்கிற அப்படியா ரொம்ப சந்தோஷம் பையன் தங்க விற்க என்ன மாமா அன்னைக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு துன்பத்தை கலக்காம இன்பத்தை மட்டும் கடவுள் மனுஷனுக்கு கொடுக்க மாட்டார் மட்டும் இருந்தா நாம மதிமையும் அதனாலதான் கடவுள் துன்பத்தையும் கலந்து வச்சிருக்காரு எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல நான் போது சொல்றது என்ன மாமா பேரம் பறந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போறீங்களே நான் கொண்டாடுறீங்க வரியில பையன் மாறி இருக்கும் இப்பதான் எனக்கு ரொம்ப ஞாபகம் பாருங்க பாசன்தான் இப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் தான் இருக்கும் இல்லையானா எங்களுக்கு லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போவீங்களா பாசு நீ இப்ப ஒரு குழந்தைக்கு தகப்ப இன்பமும் துன்பமும் சமமென்று கொள்ளுவோம் இறைவன் திருவருள் அதுவென்று எண்ணுவோம் இத அன்னைக்கு கொடுத்துட்டு வர ரொம்ப சந்தோஷப்படுவார் ஆணிலே பெண்ணிலே என் ஒரு பேரை அகிலத்தின் இசை உள்ளதோ உங்களுக்கு கூட சில சமயத்துல புத்தி இருக்குதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப அடக்கமா அழகா இருக்காங்க யார் சொல்ற அந்த குஞ்ச பாத்தியா இப்பதான் பாத்துட்டு வந்தேன் நம்ம கலாமனுக்கு ஏத்த பொண்ணு வீட்டு என்ன அவதான் செய்யறானோ

இந்த பிடிவாதம் கூடாது போயிட்டு வா வரும்போது பிரபாவையும் கூட்டிட்டு வேண்டும் அவ்வளவு கோபத்தில் பெண்கள் ஆயிரம் பேசுவார்கள் அதையெல்லாம் ஆண்கள் தான் பொறுத்துக் கொள்ள வேண்டும் கட்டாயம் போயிட்டு வா அடுப்பிலே இருக்க வேண்டிய நெருப்பி மடியிலே கட்டிக்கொள்ள என்னால் முடியாது அண்ணி நீ போகத்தான் வேண்டும் அண்ணி தயவு செய்து அதை மட்டும் என் இஷ்டப்படி விட்டுவிடும் கொஞ்ச நாட்களாக வேதனை இல்லாமல் இருக்கிறேன் மீண்டும் அந்த வேதனையை விலை கொடுத்து வாங்க என்னால் முடியாது அண்ணி பாசு நீலா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கிறதுல இத கவனிக்கவே இல்ல மறுபடியும் நாடகமா என்ன செய்யறது மேல மேல நடிச்ச நாடகத்துலதான் பலன் இல்லாம போச்சுது இனி வீட்டுலதான் நாடகம் நடத்தி தீரணும் இந்த நாடகத்துல பலன் நான் உயிரோட இருந்து பிரயோஜனமே கிடையாது இப்ப நடத்த போற நாடகத்துல நீ தான் கதாநாயகி நான் தான் கதாநாயகன் எங்க அம்மா தான் வில்லி அதாவது எதிரி அவங்களை நீ எதிர்த்தே போராடணும் வேண்டாங்க நான் அவங்களுக்கு மருமக அவங்கள எதிர்த்து நடக்கிறது அழகில்லை கணவனுடைய சொல்ல மீறி நடக்கிறது மட்டும் அழகா அதுக்காக கணவன் தவறு செய்ய சொன்னான் மனைவி செய்யறதா ஓல்டன் இலா நன்மை தரும் தவறு எதுவும் தவறாகாது இந்த வீடு திருந்தணும்னா என் சொல்படி நீ நடந்துதான் தீரணும் அத்தை எனக்கு தாய் மாதிரி அவங்களை எதிர்த்து நடக்க என்னால முடியாது முடியாதா இத சொல்லுவேன் எனக்கு தெரியும் தெரிஞ்சுதான் இதோ பாத்தியா விஷம் ஏ ஆழ கால விஷமே

நிக்கிற நீங்க நிக்கிறீங்கள நான் எப்படி படுத்து உட்காந்திருக்கேன் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கள சரி படுத்து படுத்தாச்சும் வீட்டை ஜாக்கிரதையா பார்த்துக்க நீ தான் காட்சிக்கு வர மாட்டேன்ட்டு நாங்களாவது போயிட்டு வரணும் கண்ணு கலாம் அழிஞ்சப்பா போய் லெட்ரு எழுதுறோம் அப்பப்ப பதில் எழுதிக்கிட்டு சரிப்பா வாங்க தமிழ் மாமா காசிக்கு போயிட்டு வர்றோம் சரி மாமா கொஞ்சம் கவனமா சரி மாமா மாமா அப்பா காசி சுகமா இருக்கு அங்கே இருந்து தானே இருந்துருவாரு நீங்க கொஞ்சம் பாட்டு கூட்டிட்டு வந்துருங்க போயிட்டு வரமா போயிட்டு வரமா போயிட்டு வரோம் जगदेटाए नेलगंठाऊं सूरियाऊं सूरत जॻत गुराऊं महाबराऊं ब्रीपे गिरी गीता

நேரத்துல தூங்குறான் ஆமா அவன் தூங்கி நல்லா இல்ல ரெண்டு மணி மூணு மணி நேரம் வரை ஒரு ரேடியோ தூங்குறான் ஐயோ அது குழந்தைக்கு ரொம்ப கெடுதலாச்சு டாக்டர் கிட்ட காமிச்சீங்களா இது எனக்கு தெரியாதா இல்ல நீ சொல்லணுமா நான் ரெண்டு வீட கத்தவர் குழந்தை இறந்துருச்சாமே என்னமா உனக்கு நீ போய் காஃபி கொண்டு வர சொல்லு காஃபி என்னது கிடையாது அவங்க வீட்டுல இருந்து வரும்போது காஃபி சாப்பிடாம இறந்துருக்காங்க ஏமா அப்படித்தானே ஆமா ஆமா ஏண்டாண்ட உயிரை வாங்கிறேன் குழந்தை நல்லா தூங்குறோம் எழுப்ப வேண்டாம சொல்லுங்க இந்தா பிரபா விபூதி குழந்தைக்கடி

என்ன குரங்கு மாதிரி ஆட்டி வைக்கிற இதுகிட்ட கிட்ட நான் உன்ன விசாரிச்சுக்கிறேன் பாத்தியாம்மா நீயே பாரு நான் எவ்வளவு சொன்னேன் என்ன கேட்காதபடி பலாக்காரமா கல்யாணம் பண்ணி வச்சியே இப்ப பாரு அவ என்ன கல்ல வெளட்ற மாதிரி விளட்டான் அப்ப ஒரு கும்பலா எந்தாம்மா இது தலையை சீவிடுன்னு சொன்னா சரிஞ்சு சீவிட்டேன் புட்டு வைய ஒரு ஆம்பளையும் கிடையாது நம்ம தானே தனியா இருக்கிறானு ஒரு புட்டு வச்சு விட்டேன்

मगर oh,